உங்க வீட்ல பிள்ளைகள் இருக்கா? பத்திரம். தெருநாய்கள் ரூபத்தில் நெருங்கும் எமன். முதலிலெல்லாம் தெருவோரங்களில் வளர்ந்து வரும் நாய்கள் எந்த ஒரு பராமரிப்பும் இன்றி இருந்தாலும் பசியோ அல்லது ஏதோ ஒரு வெறி பிடித்து தெருக்களில் செல்பவர்களை கடித்து குதறுவது போன்ற செயல்களில் ஈடுபடும். ஆனால் தற்போது வர வர வீடுகளில் வளர்க்கும் நாய்கள் கூட இது போன்ற செயல்களை செய்ய தொடங்கிவிட்டது. தெருக்களில் வளரும் நாய்கள்தான் எந்தவித பராமரிப்பும் இன்றி இப்படி செய்கிறது என்று பார்த்தால், வீடுகளில் வளர்ந்து எல்லா விதமான பராமரிப்பும் செய்யப்பட்டு வளர்க்கப்பட்டு வரும் நாய்களும் இவ்வாறுதான் செய்கிறது. இதனால் தொடர்ந்து நாய்க்கடியால் பாதிக்கப்படுபவர்களின் எண்ணிக்கை அதிகரித்துக் கொண்டே செல்கிறது. சமீபத்தில் கூட வீட்டிற்குள் உறங்கிக் கொண்டிருந்த குழந்தையை வெளியிலிருந்து ஒரு நாய் வந்து கடித்து குதறிய சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. அதன் பிறகு பூங்காவில் விளையாடிக் கொண்டிருந்த குழந்தையை அங்கிருந்த நாய் ஒன்று கன்னத்தில் கடித்து வைத்த சம்பவமும் அனைவரையும் அதிர்ச்சியை ஆழ்த்தியது. மேலும் இவ்வாறு குழந்தைகள் வெளியில் சென்று விளையாடுவதற்கு கூட பாதுகாப்பு இல்லை என்று வீட்டில் வைத்தால் வீட்டுக்குள் நுழைந்தே கடிக்கும் நிலைமை தற்போது நிலவி வருகிறது. இது போன்ற வெறி பிடித்த நாய்களிடமிருந்து குழந்தைகளை எப்படி பாதுகாப்பது என்று தெரியாமல் பெற்றோர்களும் தொடர்ந்து அவதிப்பட்டு வருவதை நம்மால் பார்க்க முடிகிறது. இப்படி சிறிய குழந்தைகளுக்காகத்தான் வெறிநாய்களிடம் பாதுகாப்பு இல்லை என்று பார்த்தால் சமீபத்தில் தம்பதியினர் இருவரையும் நாய் கடித்த சம்பவம் குறித்த செய்திகள் வெளியாகி பெரும் அச்சத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. எதற்காக இப்படி நாய்கள் பொதுமக்களை கடிக்கிறது என்று தெரியாமலும் இதனைத் தொடர்ந்து தற்போது மீண்டும் ஒரு நாய்க்கடி சம்பவம் அரங்கேறியிருக்கிறது. இது குறித்த செய்திகள் சற்று விரிவாக பார்க்கலாம். குறிப்பிட்ட சில வகை நாய்களை மத்திய அரசு தடை செய்திருந்தாலும் கூட அவற்றை வீடுகளில் வளர்க்கத்தான் செய்கிறார்கள். அந்த வகையில் தடை செய்யப்பட்ட வகையான நாய்களில் ராட்வீலர் என்ற வகை நாயானது தற்போது சிறுவனை கடித்துள்ளது. அதோடு மாங்காடு பகுதியில் துஜேஷ் என்ற பதினோரு வயது சிறுவனை ராட்வீலர் வகை நாய் கடித்து குதறியிருக்கிறது. அந்த சிறுவன் அந்த பகுதியில் உள்ள கொழுமணிவாக்கம் சார்லஸ் நகரில் அமைந்துள்ள ஒரு வீட்டின் வாசலில் நின்று கொண்டிருக்கும் பொழுது அவ்வழியில் நடைபயிற்சிக்கு வந்த உரிமையாளரின் கைப்பிடியில் இருந்து தப்பித்த அந்த நாய் அந்த சிறுவனை கடித்து குதறியது. இதனால் பலத்த காயமடைந்த அந்த சிறுவன் பூந்தமல்லி அரசு மருத்துவமனையில் தொடர்ச்சியாக சிகிச்சை பெற்று வருகிறார். இதனைத் தொடர்ந்து அந்த சிறுவனின் பெற்றோர்கள் நாயின் உரிமையாளர் மீது காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளனர். இதனால் நாயின் உரிமையாளருடன் தொடர்ந்து விசாரணையானது நடைபெற்று வருகிறது. இதனைத் தொடர்ந்து சென்னை மாநகராட்சியும் நாய் வளர்ப்பவர்கள் அதனை பத்திரமாக வைத்திருக்க வேண்டும் என்றும் பொதுமக்களை கடித்தால் முழு பொறுப்பையினையும் நாயின் உரிமையாளர்களை ஏற்க வேண்டும் என்றும் தெரிவித்துள்ளது. இதனைத் தொடர்ந்து இந்த நாயின் உரிமையாளர் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இது குறித்த செய்திகள் தற்போது இணையத்தில் வெளியாகி பொதுமக்கள் மத்தியில் பெரும் அச்சத்தையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியிருக்கிறது. உங்கள் தெருவில் தெருநாய்கள் அதிகம் இருந்தால் உங்கள் குழந்தைகளை பத்திரமாக பார்த்துக் கொள்ளவும் எனவும் மருத்துவர்கள் அறிவுறுத்துகின்றனர்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.